வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. மதுரை மாவட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம். அது என்ன கலந்தாய்வு கூட்டம்? மருதுசேனை நடத்தும் கலந்தாய்வு கூட்டம். மருதுசேனை வடக்கு மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. கலந்தாய்வு கூட்டம் எங்கே நடைபெறுகிறது என்று பார்த்தீங்கன்னா, நமது ஐம்பது அடி ரோடு தாங்க. ஐம்பது அடி செல்லூர் ஐம்பது அடி ரோடுல தான் அங்கே கலந்தாய்வு கூட்டம். மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு வருகைக்கு நம்ம நிர்வாகிகளாம் மாலைகளும் மருதுசேனை கொடி பறக்க மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு வருகைக்காக பூ மாலை மரியாதை செலுத்துவதற்காக ஜேசிபி மூலம் தயாராக உள்ளது. இதோ பார்க்க போகிறீர்கள். இதோ ஜேசிபி, அது கிரேன். இந்த கிரேன் மூலமாக மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில் மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு வந்து மாலை அணி, அதாவது ம மரியாதை செலுத்துவதற்காக தயாராக உள்ளது. அடுத்த கட்டமாக வந்து மகாலுக்கு, அதாவது நமது மதுரை வடக்கு மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு செல்ல போகிறோம். இதோ மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்கள் வருகைக்காக வரவேற்று போஸ்டர்களும் பிளக்ஸுகளும் கொடிகளும் பறக்குகிறது. இதோ கலந்தாய்வு கூட்டத்திற்கு நடைபெறும் மகால் நெருங்கி வந்துவிட்டோம். இதோ பாடலும் கேட்கிறது. இதோ நெருங்கி வர வர பிளக்ஸ் போர்டுகளும் கொடிகளும் பறக்கின்றது. மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்கள் வருகைக்காக வரவேற்று இதோ மருதுசேனை படைகள் ஆரவாரமாக மருதுசேனை படைத்தலைவர் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்க மருதுசேனை படைகளை காணாமல் என்று கேட்பீங்க. இனிமேலுத்தே ஆட்ட ஆரம்பம்.
எங்கள் மருது பாண்டிய தெய்வ மகன் தரணி எங்கும் போற்று மகன் கொன்னத்தால் தவமிருந்து பெற்ற மகன். தரணி எங்கும் போற்று மகன் கொன்னத்தால் தவமிருந்து பெற்ற மகன். மக்கள் நெஞ்சில் வாழும் மகன்.
ஜேசிபி கிரேன் மூலமாக மாலை தயாராக உள்ளது. மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக அகமுடையர் மக்கள் சமுதாயத்தின் ஒரே தலைவர் ஆதியார் அவர்களுக்காக ஜேசிபி மூலமாக பூ மாலைகள் காத்து கொண்டிருக்கிறது. மதுரை ஐம்பது அடி செல்லூர் ரோடு திணற போகிறது. இன்னும் சற்றும் நேரத்தில் கார் வர்ற சத்திரம் கேட்குது. ஆதியார் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டார்ல. இதோ மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களை வரவேற்க மருது படைகள்லாம் வரவேற்று கொண்டிருக்கிறார்கள்.
மருதுசேனை வடக்கு மாவட்டம் சார்பாக சரவெடி வரவேற்பு நடந்து கொண்டிருக்கிறது. மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் வந்தாலே போதும், மருது படை இளைஞர்கள் எங்கிருந்து எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. வடக்கு மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார் ஆதியார் அவர்கள். மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்கள் வருகைக்காக சரவெடி வெடிகள் வெடிக்கப் போகிறது.
மருதுசேனை வடக்கு மாவட்ட சார்பாக மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அகமுடையர் சமுதாயத்தின் இளைஞர்கள் கண்களில் தெரிகிறது நமது சமுதாய தலைவர் ஆதியார் அவர்தான் என்று. மருதுசேனை வடக்கு மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு தாய்க்குலங்கள் ஆர்த்தி எடுத்து வரவேற்கின்றன ஆதியார் அவர்களுக்கு.
அமர சொல்லுங்க. முதலாவதாக நிர்வாகி நியமனம். ஒவ்வொரு நிர்வாகி பேர் வாசிக்கும் போது அவங்க வந்து அவங்களுடைய நியமன கடிதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மருதுசேனை வடக்கு மாவட்ட சார்பாக உற்சாக வரவேற்பு. மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
நன்றிண்ணே. எல்லாரும் கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருந்து மட்டும் கொஞ்சம் கீழே இறங்கிருங்கண்ணே. கொஞ்சம் மேடையில இருக்க எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
டேய் கேமரா பாருங்க.
அண்ணே கொஞ்சம் மேடையில இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அப்படியே கேமரா பாருங்க. கண்டினியூஸா நீங்க அடிச்சீங்கன்னா ஒரு
அடுத்து மாநகர மாவட்ட தலைவராக அண்ணன் கிருஷ்ணன் அவர்கள்.
கேமரா பாருங்க.
அடுத்து
என்னை மாவட்ட தலைவராக்கிய அகமுடி அகமுடி சங்கத்தின் அஸ்திவாரமே அண்ணனே, உங்கள் எப்போதும் உங்களுடன் நான் இருப்பேன். மருதுசேனை வழக்கினருக்கு நான் எவ்வளவு பாடுபடுவனோ பாடுவேன் என்று நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மருதுசேனை புதிய நிர்வாகிகள் பதவிகள் பதவி நியமனம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் தலைமையில் உடனுக்குடன் உண்மையான வீடியோக்களை வெளியிடும் maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ட் டூ வீடியோ விரைவில்.